செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே அடுத்தடுத்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறையை விட ஆரம்பிக்க தொடங்கிவிட்டார்கள். இதன் தொடர்ச்சியாக அதிக கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் நாளையும் ஐந்தாவது நாளாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பாதிப்பு சீரமைப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் கல்வி நிர்வாகம் வந்து அங்கே வந்து விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரியிலும் மழைநீர் தேங்கியுள்ள காரணத்தினால் பதினேழு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். ஓகேங்களா, புதுச்சேரியில். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இன்னும் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது மழையின் காரணமாக. மேலும் தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா இருங்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வந்து பாதிப்பு இருப்பதனால வந்து வழக்கம் போல் வந்து பள்ளிகள் இயங்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் விடுமுறை விட்டிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருவள்ளூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டம் தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் வந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய செல்லக்குட்டிஸ் எங்களுடைய மாவட்டங்களை விடுமுறையே விடலை, விடவே மாட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இனி வரக்கூடிய நாட்கள்லாம் வந்து அடுத்தடுத்து புயல் வந்து உருவாகுது, சிஸ்டம் ரெயின் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு விடுமுறை என்பது இல்லாமல் இருக்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு விடுமுறை வரும், வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video.